மற்றது இந்த கண்டியில ஸ்ரீ தலதா வழிபாடு இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. கடந்த சில தினங்களாகவே பெருந்திரளான மக்கள் அங்கே சேர்கிறார்கள். ஆகவே சிரமமாக இருக்கிறது என்ற அடிப்படையில் நிறைய விஷயங்களை இப்ப மாற்றி அமைத்திருக்கிறார்கள். பொதுவாக பௌத்தர்கள் என்று சொல்லும் போது பௌத்தர்கள் மட்டும் நேரடியாக அங்கே செல்வதென்று கிடையாது. ஏனைய மதத்தவர்களும் செல்கின்றார்கள். வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் நிறைய பேர் செல்கின்றார்கள். இப்படி அநேகமான தரப்பிலிருந்து நிறைய பக்கங்களிலிருந்து பல பேர் வந்து சேர்றதால ஒவ்வொரு நாளும் அதிகமானவர்கள் வந்து சேர்கின்றார்கள். இந்த நிகழ்வை பொறுத்தவரையில் கிட்டத்தட்ட 4 லட்சம் பக்தர்கள் இதுவரைக்கும் கலந்து கொண்டிருப்பதாக தெரிய வருகின்றது. இனிமேல் வர வேண்டாம், வந்தவர்கள் பார்க்கட்டும். இனி நீங்கள் வந்து சேர்ந்தால் சில நேரங்கள் உங்களால் பார்க்க முடியாமல் தரிசனத்தை பெற்றுக்கொள்ள முடியாத நிலைமை ஒன்று ஏற்பட்டு விடலாம் என்ற அடிப்படையில் இனி வர்றதை தவிர்த்துக் கொள்ளுங்கள், பிறிதொரு தினத்தை ஒதுக்கிக் கொள்ளுங்கள், வேறொரு சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என்று மக்களிடம் கோரிக்கையை விடுக்கிற அளவுக்கு நிலைமை மாறி இருக்கிறது. அந்த அளவுக்கு மிகப்பெரிய அளவில் சன நெரிசல் கண்டியை பொறுத்தவரையில் ஏற்பட்டிருக்கிறது. போக்குவரத்து இடம்பெறதே சிரமமாயிடுது.
கண்டி மாநகரம் சும்மாவே வாகன நெரிசல் கொண்ட ஒரு நகரம்.
Traffic traffic traffic.
அதுலயும் இவ்வாறான நிகழ்வுகளின் போது எப்படி இருக்கும்னு யோசிச்சு பாருங்க. பாடசாலை காலையில மாணவர்கள் போகணும், வேலைக்கு போகணும். சரி, இன்றைக்கு நாங்க வானத்தை பார்த்தேன் பூமியை பார்த்தேன் என்று சொல்லிக்கொண்டு வானத்தை அண்ணாந்து பார்க்கலாம். ஒரு அரிய ஒரு சம்பவம் ஒன்று நிகழப்போகுது.
நிகழ போகுதா? நிகழ்ந்துட்டுது. இங்க விடிஞ்சிட்டு தானே.
எங்கட நாடு இங்க விடிஞ்சிட்டு.
நீங்க என்ன இலங்கையில வாழ்றீங்களா வேற எங்கேயும் வாழ்றீங்களா? சும்மா தெரியாம தான் கேட்கிறேன்.
இல்ல, நான் நம்மட நிகழ்ச்சியை இப்ப உலக நாடுகள்லாம் கேட்டுக்கொண்டிருப்பாங்க தானே. இப்ப பாத்தீங்கன்னா கனடாவில் இரவு, இப்ப பார்க்கலாம் அவங்க.
அதான் அதான் எங்கட நாட்டுல விடிந்து விட்டது.
ஓ,
அதனால் இங்கே நாங்கள் பார்த்தவர்கள் பார்த்திருப்பார்கள், பார்க்க தவறியவர்கள் பார்க்க தவறியிருப்பார்கள்.
நீங்க பாத்தீங்களா வெள்ளிய?
ஓ, நான் பார்த்தேன். நான் காலையில் எப்படி என்ன வித்தியாசமா இருக்குன்னு யோசிச்சு பார்த்து நான் போய் விளங்கினது, ஏதோ ஒன்று வித்தியாசமா நடந்துட்டு இருக்குன்னு சொல்லி.
ம்
அதாவது இந்த பொதுவாக இந்த விண்வெளியை பொறுத்தவரையில் நடக்கிற விஷயங்கள் மிகவும், அதாவது இப்படி சொல்லலாமே நாங்கள், அதாவது பூமி உள்ளிட்ட இந்த புதன், வெள்ளி, சனி எங்களுடைய அனைத்து கிரகங்களும் வந்து மிகவும் அற்புதமானவை, வித்தியாசமானவை.
ம் ம்.
சூரிய மண்டலத்தை பொறுத்தவரையில எப்பவுமே தனித்துவமான நிறைய விஷயங்கள் நடந்துட்டே இருக்கும்.
ஆனா இப்படியான இந்த சம்பவங்கள் எல்லாம் நாங்க பார்க்கணும்.
நூற்றுக்கணக்கான பார்க்கணும், அதான் அதுக்கு வெளியே எழுந்து நிற்கணும்.
ம்
இப்ப பாருங்க, இப்ப கிரகங்கள் இருக்கு தானே, இப்ப நூற்றுக்கணக்கான மில்லியன் மைல்களால ஒன்றோடு ஒன்று தூரமா தான் இருக்கு, கிட்ட கிட்ட இல்லை.
ம்
ஆனா எப்போவாவது ஒரு தடவை அந்த சுற்றுப்பாதையில நிலைமைகள் மாறி கிட்ட நெருங்கி வர்ற சந்தர்ப்பங்களும் இருக்கின்றன. அப்படியான ஒன்றுதான் நடந்திருக்கிறது.
ம்.
இந்த வாரமே ஓரளவு அப்படி இப்படி இருக்கும்னு சொல்லப்படுகிறது. ஆனா இன்றைக்கு காலையில மிக அதிகமாக மிகவும் தெளிவாக இது நடந்தது, தெரிந்தது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே விடிய நீங்க எத்தனை மணிக்கு எழும்பி பார்த்தீங்கள்?
இன்றைக்கு 4 மணிக்கு.
4 மணிக்கு. அப்ப நீங்க ஆகாயத்தை பார்த்தீங்களா?
ஆமாம் ஆமாம், வந்து பார்த்துக்கிட்டே இருந்தனா தெரிஞ்சது.
தெரிந்தது
அதனாலதான் இந்த செய்தி இன்றைக்கு சொல்லணும்னு சொல்றோம்.
நிச்சயமாக. ஆகவே மக்களே, இது மாதிரி விஷயங்களை நீங்கள் தவற விடக்கூடாது, ஞாபகம் வைத்துக் கொள்ளும், பார்க்கணும். ஏன்னா ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலையும்
ஓ, இப்படியான இது சந்தர்ப்பம் நீ செப்டம்பர் மாதம் தான் வரும். அடுத்த செப்டம்பர் தான்.
நான் நோட் பண்ணி வச்சிருக்கேன்.
ஓ
மோட்டார் பைக் ஓடுறவங்க எல்லாம் கவனத்தில் எடுக்க வேண்டிய ஒரு விஷயம் இருக்கு.
ம்,
ஏன்னா நீங்க மோட்டார் பைக் ஓடும் போது கட்டாயமாக தலைக்கவசம் அணியத்தான் வேணும். ஹெல்மெட் போட தானே வேணும், அப்படித்தானே?
அதானே, போடாம போனா அபராதம், தண்டப்பணம் அப்படி இப்படின்னு சொல்லி நீதிமன்றம் அப்படியெல்லாம் ஏறி இறங்கணும்.
ஓ, ஹெல்மெட் அணிந்திருக்கும் போது கட்டாயமாக மோட்டார் பைக்கு கூட பக்கத்தில் இருக்கணும், அல்லது நீங்க மோட்டார் பைக்குக்கு மேலே இருக்கணும்.
ம்.
இந்த மோட்டார் பைக்கை தூர வச்சுட்டு ஹெல்மெட்டை போட்டு கொண்டு போனீங்களா உங்களை கைது செய்வதாக, கைது செய்ய போவதாக, கைது செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதாக, நீங்கள் கைது செய்யப்படுவீர்கள் அப்படின்றதையும் நாங்கள் சொல்கிறோம்.
ம்.
ஏனென்றா போலீசார் மிக தெளிவாக அறிவித்திருக்கிறார்கள், இந்த மோட்டார் பைக்கு இல்லாம தலைக்கவசம் அணிந்து கொண்டு யாராவது நடமாடி திரிந்தால் அவர்களை பிடித்து விசாரிக்க வேண்டி வரும் என்று.
ம். ம்.
காரணம் என்னன்னா அந்த அளவுக்கு வன்முறைகள் நாட்டில் நடந்துட்டு இருக்கு.
ஆமா, ஆமா, ஆமா.
தங்களோட உருவத்தை மறைக்கிறதுக்காக அந்த ஹெல்மெட்டை மாட்டிட்டு திரியிறாங்களாம்.
ம்.
பாத்தீங்களா எப்படி சிசிடிவி கேமரா இருக்குதானே, கேமரால தங்களோட முகம் தெரியக்கூடாதுன்றதுக்காக இதை ஒரு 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 விஷயமா செய்யறாங்களாம்.
<laughs> முதல்ல அந்த மாதிரி முகம் மறைக்கிற ஹெல்மெட்டுகளை தடை செய்யணும் இலங்கையில.
தடை. டெஸ்லா நிறுவனம் பெரிய அளவில் நஷ்டத்துல போகுதா? எலான் மஸ்க் கண்ணீர் விட்டு அழுற அளவுக்கு கவலையில் இருக்கிறார்.
ம்.
சரி வராது,
அதான் பகுதி நேரமா போறேன்னு சொல்லியிருந்தார்.
நேற்றே சொல்லிட்டோம், வேண்டாம்னு ட்ரம்ப் கேட்கிறாராம், ப்ளீஸ் இதை பற்றி இன்னும் ஒரு தடவை யோசியுங்கள் என்று.
<laughs> ம்.
இல்லை மிஸ்டர் பிரசிடென்ட், இதை விட என்னால் யோசிக்க முடியாது, நான் உலக பணக்காரர்களில் முதலாம் இடத்துல இருக்கிறேன், அதுக்கு மிக முக்கியமான காரணமே இந்த டெஸ்லா நிறுவனம், அந்த நிறுவனத்தை நான் கைவிட முடியாது.
ஆமா, ஆமா. ம். ம்.
என்ன இது அந்த தனக்கு தனக்குன்னு சொல்லும்போது படக்கு படக்குன்னு வர்ற மாதிரி.
ம். <laughs> ஓ! டெஸ்லா வளர்ச்சி, டெஸ்லா நிறுவனத்தை உயர்த்த வேண்டும், அதே மாதிரி அந்த வளர்ச்சிக்கு பங்காற்ற வேண்டும், இப்படி நிறைய விஷயங்களை சொல்றார் அவர்.
ஓ, இப்ப இந்த நிறுவனத்தினுடைய பின்னடைவுக்கு என்ன காரணம் என்றதை தேடி பார்த்திருக்கிறாராம்.
ம்.
நிர்வாகத்துறையில நிர்வாக முறைமையில பல மாற்றங்களை செய்யணும் என்று அதிரடி முடிவுகள் எடுத்திருக்கிறாராம்.
ம்.
எப்படி அரசாங்கத்துக்குள்ள பின்வாங்கல் இருக்கு, அரசாங்கத்துக்குள்ள பின்னடைவு இருக்கு அப்படின்ற அடிப்படையில அரசு ஊழியர்களை பணியை விட்டு அனுப்பணும் என்ற முடிவெல்லாம் இவர் எடுத்தாரோ அந்த மாதிரி தன்னுடைய நிறுவனத்துக்குள்ளேயே அந்த மாதிரி முடிவுகள் எடுத்திருக்கிறாராம்.
ம்.
இப்ப செலவுகளை குறைக்கிறது சம்பந்தமா கூட சில திட்டங்களை வகுத்திருக்கிறாராம்.
ஒரு காலத்துல அமெரிக்க ஜனாதிபதி ஆகினாலும் ஆச்சரியப்படுற கொண்டும் இல்லை. ஏன்னா இப்ப இருக்கிறவரும் அப்படித்தானே, ஒரு வர்த்தகர் தானே.
அதான் அதான் வர்த்தகர் தான் ட்ரம்போடு சேர்ந்து நிர்வாகத்தில் இருந்தார் உண்மையிலே.
<laughs> ஓ!
இனி அவர் பல ஆலோசனைகளை ட்ரம்ப் அவர்களுக்கு வழங்கியிருந்தார், ஆட்குறைப்பு சம்பந்தமான விடயங்கள் உள்ளிட்ட அனைத்தையும்.
ம்.
இப்போ அதை அப்படியே கொண்டு போய் தன்னுடைய நிறுவனத்திலையும் செய்கிற அளவுக்கு நிலைமை உருவாயிட்டது டெஸ்லா நிறுவனத்தில்.
பாருங்களேன் என்ன. ம். பாப்போம்.
இப்போ நேற்று நாங்கள் சொன்னோம் இந்த சம்பவத்தை, இந்த விஷயத்தை.
ஓ!
ஆனால் பிறகு ட்ரம்ப் கோரிக்கை விடுத்தாராம், இதை பற்றி இன்னும் ஒரு முறை யோசிச்சு பாருங்க,
ம். யோசிங்க, பரிசீலனை செய்து முடிவெடுங்க என்னுடைய நண்பனே அப்படின்னு சொல்லி. ஆனா அவர் கேட்கிற மாதிரி இல்லை.
கேட்கிற மாதிரி இல்லை.